திருப்பத்தூர் தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்தில் மீட்பு பணி உபகரணம் ஆய்வு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்தில் வடகிழக்கு பருவமழையினை எதிர்கொள்வதற்கு ஏற்ப தீயணைப்பு மீட்பு பணி நிலையங்களில் பயன்பாட்டில் உள்ள வெள்ள மீட்பு பணி உபகரணங்களை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றது. சிறப்பு நிலைய அலுவலர் ஆனந்த் சுப்பிரமணியம் தலைமை வகித்தார். தீயணைப்பு நிலையத்தில் உள்ள rubber boat, motor, அஸ்கா light, life jacket, life buoy, அனைத்து விதமான ஏணிகள், கயிறுகள், மூச்சு கருவிகள், கான்கிரீட் கட்டர்கள் உள்ளிட்ட பொருட்களுக்கு தர பரிசோதனை நடைபெற்றது. திருப்பத்தூர் தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்தில் மீட்பு பணி உபகரணம் ஆய்வு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்தில் வடகிழக்கு பருவமழையினை எதிர்கொள்வதற்கு ஏற்ப தீயணைப்பு மீட்பு பணி நிலையங்களில் பயன்பாட்டில் உள்ள வெள்ள மீட்பு பணி உபகரணங்களை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றது. சிறப்பு நிலைய அலுவலர் ஆனந்த் சுப்பிரமணியம் தலைமை வகித்தார். தீயணைப்பு நிலையத்தில் உள்ள rubber boat, motor, அஸ்கா light, life jacket, life buoy, அனைத்து விதமான ஏணிகள், கயிறுகள், மூச்சு கருவிகள், கான்கிரீட் கட்டர்கள் உள்ளிட்ட பொருட்களுக்கு தர பரிசோதனை நடைபெற்றது.